Mangalavaaram, அதாவது CHEVVAIKIZHAMAI. இந்த படம் ஒரு சைக்காலஜிக்கல் பேஸ்டு த்ரில்லர் ஃபிலிம். இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னா, ஒரு கிராமத்தில் செவ்வாய்க்கிழமை ஆனா அந்த ஊர்ல இருக்கிற செவுத்துல ரெண்டு பேரோட பேரும் அவங்கள பத்தியும் எழுதியிருக்கு. யாரோட பேர் செவுத்துல இருக்கோ அவங்க ரெண்டு பேரும் இறந்து போயிடுறாங்க. இதனால அந்த ஊர் மக்கள் ரொம்பவும் பயந்து போயிருக்காங்க. இறந்தவங்களுக்கெல்லாம் என்ன ஒற்றுமைனா, இவங்க எல்லாருமே கள்ளக்காதல் தொடர்பு உள்ளவங்க. செவுத்துல பேர் எழுதினது யாரு? இவங்க சாவுக்கெல்லாம் காரணம் கடவுளா இல்ல பேயா இல்ல இது ஒரு கொலையான்னு போலீஸ் அவங்க விசாரணையை ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, இதுதான் இந்த படத்தோட மொத்த ஸ்டோரியே. இந்த படத்தோட ஃப்ளாஷ்பேக் தான் இந்த படத்தோட மிகப்பெரிய பலம்னு சொல்லலாம். பெரிய பட்ஜெட், பெரிய ஆர்டிஸ்ட் இல்லைனாலும் இந்த படம் கடைசி இரண்டரை மணி நேரமும் நம்மளை ரசிக்க வச்சிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் இந்த படத்தோட டெக்னிக்கல் டீம் தான். குறிப்பாக சொல்லணும்னா சினிமாட்டோகிராஃபி மற்றும் மியூசிக் தான். இதுவே இந்த படத்துக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றின்னு சொல்லலாம். இந்த படம் ஜியோ ஹாட்ஸ்டாரில் தமிழ் டப்பிங்கில் அவைலபிளாக இருக்குது. பார்க்காதவங்க மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச மூவி பப்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிட்டு இந்த மாதிரியான மூவி ரெக்கமெண்டேஷன்ஸ்க்கு மறக்காமல் நம்ம Kolly Chats சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.